வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பண்ணிலாம் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நீண்ட காலமாக, அதாவது ஒரு பத்து வருடங்களாக கஷ்டப்பட்ட, வருத்தப்பட்ட, வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன சார் ஆரம்பமே கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டீங்க? உண்மைதான் சார். ஆமாம், உண்மைதான். ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை அடைந்தவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். கவலைப்படாதீங்க, உங்கள் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆக போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியா போறார். அப்போ என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா சார்னா கண்டிப்பாக தீரதான் போகுது. நீங்கள் அதை பார்க்க தான் போறீங்க லைவா. அப்போ ரிஷப ராசி அன்பர்கள், வேலை செய்யக்கூடிய நபர்கள் வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வேலை மாற்றம் உண்டு, இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உண்டு, பதவி உயர்வு உண்டு. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் என்ன என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, சார் நான் பெருசாலாம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படலை, நான் உழைக்கிறேன், அதற்கான பணம் வந்தால் போதும். வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. எனக்கு ஒரு பேர் இருக்கணும், ஓரளவுக்கு வரணும், டீசெண்டான சம்பளம் இருக்கணும். அது இல்லாமல் தான் நான் நிறைய முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டேன் சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த பதிவு. அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கீங்களோ, நிறைய ரிஷபராசி என்பர்கள் வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அது படித்து முடித்தவங்கலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கானா இருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகளை வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் இந்த சனி பகவான் கொடுக்க போறார். அப்ப இந்த வரக்கூடிய அடுத்த இரண்டரை ஆண்டு நல்லா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே என்னன்னா வாய்ப்பு வரக்கூடிய நேரத்துல சில விஷயங்கள் தப்பா நம்ம யோசிச்சு பண்ணிடுறோம். அதுதான் நம்மளுடைய கர்ம வினை. அதுக்கு தான் ஜாதகத்தை பார்க்குறோம். ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் என்ன பிரச்சனை உங்களால், எதனால உங்களுக்கு பிளாக் ஆகிருக்கு, எதனால உங்களால் டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கு தான் ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ அந்த நேரம் நல்லா இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுது. என்ன நடக்காது, என்ன பிரச்சனை இருக்குன்னு ஜாதகத்தை பார்த்துக்கணும். அதே போல தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன கஷ்டம் சார், கடன் கடன் எவ்வளோ பிரச்சனை சார், வாழ்க்கையில நான் பட்ட அவமானங்கள் மாதிரி வேற யாரும் படக்கூடாது. வீட்டில், வெளியில, மனைவி கிட்ட, குழந்தைங்க கிட்ட, அம்மா அப்பா கிட்ட எவ்வளோ அவமானம். ஒரு பணம் இல்லைன்னு வாழ்க்கையில இவ்வளோலாம் நான் கஷ்டப்படக்கூடாது சார், ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு பணம் அப்படின்னு பேசக்கூடியவர்கள் தான் ரிஷப ரிஷபராசி என்பவர்கள். ஏன்னா லட்ச லட்சமாக பார்த்துருப்பீங்க, பணம் நிறைய வரவுகளை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் சார் நான், இப்போ கடன் பிரச்சனை அதிகமாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இருக்கும். அதுவும் ரிஷபராசியாக இருந்து நீங்கள் வந்து ராகு திசையோ அல்லது புதன் திசையோ சனி திசையோ கடக்கிறதுக்குள்ள நிறைய பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறார். நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், நிறைய நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ஒரு தொழில் பண்றவங்களுக்கு என்னன்னா, ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அந்த காஸ்ட்டு லாபம் தான் இருக்கும் ஜென்ரலாக. அப்போ அந்த லாபம் ஏன் வரல அப்படின்னு யோசிக்கும் போதுதான் நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயமே தோணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். சார் இத்தனை நாள் நடக்கலை சார், அதனால தான் சார் இவ்வளோ பிரச்சனை. ஆமாம், நீங்கள் நினச்சது நடக்கலை, ஆனால் வருங்காலத்தில் இதெல்லாம் நடக்க போகுது. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் எல்லாம் பிளான் பண்ணுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் கொடுக்க போகிறார் சனி பகவான் தான். ஏன்னா நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் அவ்வளோ வருத்தப்பட்டுட்டீங்க, அவ்வளோ உழைச்சிட்டீங்க, அதுக்கான உங்களுக்கு வருமானம் இல்லை, அதற்கான சலுகைகள் கிடைக்கல. அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் தீரும், கடன் தொல்லைகள் தீரும். மெயினாக நிறைய பேர் கடன் பிரச்சனைக்காக தான் சார் நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பிளான் பண்ணுங்க. அதே போல் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குழந்தை இல்லாதவர்களுக்கு, நிறைய ரிஷப ராசிக்காரங்க கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, குழந்தைக்காக ரொம்ப நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம், ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவானுடைய பார்வை பதினோராம் வீட்டிலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியதான் குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நீங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், நீ நிறைய இதுக்கெல்லாம் போயிருக்கலாம், ஆனால் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர் இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைச்சே தீரும். அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு ஆசை. ஏன்னா அவ்வளோ கடன், அவ்வளோ பிரச்சனை, நம்ம எப்படியாவது சாதிச்சு காட்டணும், நாலு பேருக்கு முன்னாடி நிற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது. அவங்கெல்லாம் கடந்த காலத்தில் ட்ரை பண்ணுறீங்க, உங்களுக்கு நடக்கலை. ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைக்க போகுது. சில பேர் சொல்லுவாங்க, சார் வெளிநாட்டிலலாம் எல்லாரையும் அங்கேருந்து அனுப்புகிறாங்க சார், செய்கிறாங்கன்னு. நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வரப்போகுது. சார் வெளிநாட்டிலே இருக்கேன் சார், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக தீர்வு உண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேயே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கான ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும், ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு வீடோட வாங்கி செட்டில் ஆகக்கூடிய யோகம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்துனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அவமானங்கள், அதனால் ஏற்பட்ட வழக்குகள், வம்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற மார்ச் மாதத்துக்கு மேலே இருக்குது. அதற்கான முயற்சிகளை மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து கிடச்சி அதில் ஒரு வீடு கட்டலாம், இல்லை அதை சொத்தை விற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை செய்யறதுக்கான வாய்ப்பு வந்தே தீரும்.
ரிஷப ராசி என்பவர்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க நினைச்ச விஷயத்துல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி இந்த சனி பகவானோட பெயர்ச்சி. அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திருமணம் நடக்கும். திருமணமாய் பிரிந்து வாழ்ந்தவர்கள் நிறைய ரிஷபராசி என்பது அன்புக்காக இயங்கக்கூடியவர்கள். என் மனைவி என்னை விட்டு போயிட்டா, குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டா, என் கணவர் என் குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டா, இந்த மாதிரி ஏங்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். அதற்கு தயாராக இருங்க, அதுக்கு பேசுங்க, செய்யுங்க. ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில ஏதோ வார்த்தைகள் பேசியெல்லாம் சண்டை சச்சரவு வரலாம், இயல்பு. அது நேரம் சரியில்லாதனால தான். யாருமே தெரிஞ்சு அது மாதிரி செய்யறது கிடையாது. அவங்க எல்லாருக்குமே சேர்ந்து வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு. இல்லை சார், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரே பொண்ணு ஒரே பையன், முதல் வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சு, ரெண்டாவது வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணுறோம், அதுவும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக மறு திருமணம் யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. மொத்தத்தில் ரிஷப ராசி என்பவர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதமானம் நீங்கள் நினைத்த விஷயங்கள் வெற்றி அடையக்கூடிய அருமையான பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பெயர்ச்சி பலன்கள், அதாவது சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பெயர்ச்சி பலன்கள். உங்க ஜாதகத்துல ராகு தசை, கேது தசை, சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை, புதன் தசையெல்லாம் மிகப்பெரிய கடன், பிரிவினை, அது மட்டும் இல்லாம நீண்ட காலமா வேலை இல்லை, தொழிலில் பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுக்கும். அதற்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது, உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும், தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கிறோம். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிறா இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.